வணக்கம், வாழ்க வளமுடன். டெய்லி லேர்னிங்கிற தலைப்பில் புதிதாக எதையாவது கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி தேடி தேடி படிக்கும்போது குழந்தை பிறப்பில் வானியல், அதாவது அஸ்ட்ராலஜி என்கிற ஒரு தலைப்பில் ஒரு சின்ன பதிவு படித்தேன். ஆராய்ச்சி பண்ண வேண்டிய ஒரு விஷயம். நம்மளும் இனிமேல் இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் உத்து பார்க்கணுங்கிற புரிதல் எனக்கு வந்தது. அதை அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். நாள் என்ன செய்யும், கோள் என்ன செய்யும், நட்சத்திரம் என்ன செய்யும் என்று நினைப்பவர்கள் கீழே காணும் குறிப்புகளை ஆராய்ச்சி செய்து புரிந்து கொள்ளுங்கள். அதாவது அந்த ரைட்டப்பில் சொல்கிறாங்க, திருமண நாளை விட ஆண் பெண் சேரும் முதல் உறவு நாள் குறிப்பிட்ட நட்சத்திரங்களில் இருந்தால் குழந்தை பேறு என்பது இருக்காது. பிறந்த நாள் நட்சத்திரங்களை அடிப்படையாக கொண்டு தாரா பலன் கணக்கிட்டு திருமண முகூர்த்த நாள் மற்றும் சாந்தி முகூர்த்த நாளை தனித்தனியாக பயன்படுத்தியுள்ளார்கள். நாம் இப்பொழுது குறிப்பிட்ட ஆங்கில தேதியை முன்னிட்டு பிரசவத்தை நடத்தி கொள்கிறோம். பிரசவ நாள் தசமி முதல் ஏகாதசி வரை உள்ள நாட்களில் இருந்தால் அந்த குழந்தைக்கு வாரிசு என்பது இருக்காது. தலையற்ற நட்சத்திரங்கள் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். உடலற்ற நட்சத்திரங்கள் மிருக ஸ்ரீஷம், சித்திரை, அவிட்டம். காலற்ற நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. ஒரு பெண்ணின் முதல் உடலுறவே மிக முக்கியம் என்பதும் திருமணத்திற்கும் இது சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். மேற்கண்ட ஒம்பது நட்சத்திர நாட்களில் திருமணத்திற்கு முந்தைய பிந்தைய முதல் உடலுறவு நடந்தால் குழந்தை பிறக்காது. மேற்கண்ட ஒம்பது நட்சத்திர நாட்களில் முதல் உடலுறவு நடந்த பிறகு இப்போது இருக்கும் அறிவியல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி குழந்தை பெற்றுக்கொள்வேன் என்றால் வீண் விரயமே நடக்கும். நமக்கு பிறக்கும் குழந்தையின் பாலினமும் தி திதியை பொறுத்து அமைகிறது. கீழே காணும் குறிப்பை புரிந்து கொண்டு ஆராய்ச்சி செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பெண் குழந்தை பிறந்த தேதியிலிருந்து ஒன்பது நாட்களுக்கு அந்த ஒன்பது நாட்களுக்குள் பௌர்ணமி வந்தால் அல்லது ஒன்பது நாட்களுக்கு பிறகு அமாவாசை வந்தால் அவளுக்கு பிறக்கும் முதல் குழந்தை ஆணாக இருக்கும். ஒரு பெண் குழந்தை பிறந்த தேதியிலிருந்து ஒன்பது நாட்களுக்குள் அமாவாசை வந்தால் அல்லது ஒன்பது நாட்களுக்கு பிறகு பௌர்ணமி வந்தால் அவளுக்கு பிறக்கும் குழந்தை பெண்ணாக இருக்கும். முதல் குழந்தையின் பிறந்த திதியிலிருந்து ஒன்பது நாட்களுக்குள் பௌர்ணமி வந்தால் அல்லது ஒன்பது நாட்களுக்கு பிறகு அமாவாசை வந்தால் அடுத்த குழந்தை ஆணாக இருக்கும். முதல் குழந்தையின் பிறந்த திதியிலிருந்து ஒன்பது நாட்களுக்குள் அமாவாசை வந்தால் அல்லது ஒன்பது நாட்களுக்கு பிறகு பௌர்ணமி வந்தால் அடுத்த குழந்தை பெண்ணாக இருக்கும்.
ஒரு குழந்தை பிறந்து வாழும் நாட்களில் ஆண் தன்மையோடு வாழ்ந்தால் அமாவாசையை ஒட்டி இறப்பு நேரிடும். ஒரு குழந்தை பிறந்து வாழும் நாட்களில் பெண் தன்மையோடு வாழ்ந்தால் பௌர்ணமியை ஒட்டி இறப்பு நேரிடும் என்று சொல்லி இந்த ஒரு ஆராய்ச்சி பூர்வமான தகவல்களில் படித்தேன். இதை அஸ்ட்ராலஜியில் ஆர்வம் உள்ளவங்க கொஞ்சம் ஆராய்ச்சி செஞ்சு பாருங்கள். நல்ல விஷயங்கள் அஸ்ட்ராலஜியில் நிறைய இருக்குது. அதை ஏதோ ஜோசியர் காசு புடுங்குற ஒரு விஷயம் நம்ம மக்கள் மாற்றி புரிஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. வானியல் அஸ்ட்ராலஜிங்கிறது ஒரு மிகப்பெரிய சயின்ஸ். அதை நம்ம முன்னோர்கள் முனிவர்கள் உணர்ந்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதை நம்ம இந்த காலத்தில் எதையும் ஆராய்ச்சி சயின்டிஃபிக்கலாக பார்ப்பேன் என்ன அடம் பிடிக்கிறவங்க, எஸ் அதை ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சரியாக தான் இருக்கும். வாழ்க வளமுடன்.